தாயுமானவர் ஜோதிடம் இன்றைய பஞ்சாங்கம் இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை, ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி. திதி இன்று அதிகாலை பன்னெண்டு நாற்பத்தி மூணு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி வரை பூரம், பின்பு உத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை. குளிகை காலம் மதியம் ஒன்று முப்பது மணியிலிருந்து மூன்று மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணியிலிருந்து ஒம்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி வரை திருவோணம், பின்பு அவிட்டம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஜோதிடம் பார்க்க கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். வரும் சனி ஞாயிறு ரெண்டு எட்டு இருபத்தஞ்சு, மூன்று எட்டு இருபத்தஞ்சு மிக மிக குறைந்த கட்டணத்தில் ஆன்லைன் வகுப்பு நடத்த திட்டமிடப்படுகிறது. ஆகவே இப்பகுப்பிற்கு வர உள்ளவர்கள் கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.